ஹாய், இது நவீனிகா டிசைனர்ஸ். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாவோ இல்லை கவுனாவோ குர்த்தியாவோ கன்வெர்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுவோம். இந்த சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆர் இன்ஸ்டாகிராம் ஐடி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதில் நீங்கள் டிஎம் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம் தர்மஸ்தானம், பாக்கியவான்களில் வீடு, மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம். மூல நட்சத்திரநாதன் கேது நல்ல நிலைமையில் இருக்கிறார். இன்று முதல் 24/8/2024 15/9/2024 வரைக்கும் சுக்கிரன் சவாசப்படுறாரு. ஒரே நேரத்தில் சுக்கிரனும் குருவுடைய சவாசப்படுறதுனால மூல நட்சத்திரத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்குதுங்க. 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டதுனால தொழில் நல்லாயிருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கும் காரியங்கள் செய்கிறவங்களுக்கும் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் குடும்பத்தில் காரியம் செஞ்சாலும் சரி, தொழில் ரீதியாக காரியங்கள் செஞ்சாலும் சரி, கோயில் மற்றபடி பொது வேலைகள், பொதுப்பணிகள், இறைப்பணிகள், எந்த பணியாக இருந்தாலும் சரி, வெகுஜன தொடர்பில் எந்த பணிகள் செஞ்சாலும் சரி, அந்த காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். ஸோ மூல நட்சத்திரத்துக்கு இந்த கேது சுபத்துவம் மாறுறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்க 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் இன்னைக்கு பயிற்சி ஆறாரு. 24/8/2024 இன்று இரவு 1:16 மணி அளவில் அவர் பயிற்சியாகி 10ஆம் இடத்துக்கு வராரு. 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. அதனால் மூல நட்சத்திரத்துக்கு ஒரு கிரெடிட் இருக்குது. நட்சத்திரத்துக்கு நட்சத்திரநாதன் கேது வந்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால நட்சத்திரத்துக்கு ஒரு கிரெடிட் இருக்குது. அசுபதி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்துக்குமே இந்த கிரெடிட் போகும். அது வந்து மூல நட்சத்திரத்துக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு நேர்மாறான நிலைமை பூராடத்துக்கு சுக்கிர நட்சத்திரம், சுக்கிரன் கெட்டு போகிறாரு. 10ஆம் இடத்துல அவர் வந்து நீசமாகி கேது கூட சேர்ந்து கிரகணம் வர்றதுனால பூராட நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்து போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்குறதுக்கு சூழ்நிலை இருக்கும். யார்கிட்டையும் ஈஸியாக கடன் வாங்கிறாதீங்க. கடன் வாங்குற மாதிரி இருந்தாலுமே பேலன்ஸ் பண்ணுங்கள். சரியாக தவிர்க்க முடியாத நேரத்தில் கடன் வாங்க. அது மாதிரி கடன் வாங்குறேன்னு சொல்லிட்டு வீட்டு பத்திரம் மற்ற முக்கியமான டாக்குமெண்ட்டை கொடுத்துறாதீங்க. ரொம்ப ஒரு நம்பிக்கையான இடத்துல கடன் வாங்குங்க. நம்பிக்கையான ஆளுக்கு கடன் கொடுங்க. கடன் வாங்குவதும் தப்பு, கடன் கொடுக்குவதும் தப்பு. கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் 6 குடைவன், தனுசு ராசிக்கு ஆகாத கிரகம். பூராட நட்சத்திரநாதன் இருந்தாலுமே அவர் நல்ல நிலைமையில இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இத்தனைக்கும் அவர் குரு பார்வைக்கு வராரு. குரு பார்வைக்கு வந்தாலுமே அவர் கேதுபடியில் நீசமடைந்து இருக்கிறாரு. கன்னியில் 27 டிகிரி நீசமடைவார். கன்னி ராசி முழுக்க கிட்டத்தட்ட சுக்கிரனுக்கு நீசம்தான். வீடு கொடுத்த புதனும் நல்ல நிலைமையில இல்லை, வக்கர நிலையில் இருக்கிறாரு. 28ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை நீடிக்கும். அப்படி இருந்தாலுமே புதன் வந்து சிம்மத்தில் தான் இருக்கிறாரு. சனி பகவான் பார்வையில் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. 22/9க்கு பின்னாடி தான் புதன் நல்ல நிலைமைக்கு வராரு. அதுக்கு முன்னாடி சுக்கிரன் பயிற்சியாகி ஒரு ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. மூலத்திரிகோண ஆட்டு வீட்டுக்கு வந்துடுவார். துலாமுக்கு வந்துட்டாருன்னா ஓரளவு உங்களுக்கு வந்து நிலவரம் மாறிடும். ஸோ செப்டம்பர் 15 வரைக்கும் தான் பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கொஞ்சம் குருஷியலாக இருக்கும். எந்தெந்த விஷயத்தில் குருஷியலாக சார் இருக்கும் அப்படின்னா, உங்கள் நட்சத்திரநாதன் உங்கள் ராசிக்கு வந்து 6, 11 குடையவன். அதனால் ஆறாம் இட விஷயம் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருக்கணும். குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் கவனமாக இருங்க. பூராட நட்சத்திரத்தில் தொழில் பண்ணுறவங்க கவனமாக இருங்க. தொழில் என்ன தொழில் சார் அப்படின்னா, பொழுதுபோக்கு அம்சமுள்ள தொழில், வேடிக்கை சம்மந்தப்பட்ட தொழில், வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில், ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழில், இனிப்பு பலகாரங்கள் சம்மந்தப்பட்ட தொழில், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். திரைப்படம் சம்மந்தப்பட்ட தொழில், கலை, உணவுப் பொருள்கள், வேடிக்கை, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் அம்சம் உள்ளது. டெய்லரிங் வேலை பார்க்குறவங்க, எம்ப்ராய்டரி வேலை பார்க்குறவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் என்ன ஆகும்னா கடன் படுற மாதிரி தான் இருக்கும். சரியா? கடன் படுற மாதிரி தான் இருக்கும். ஆறாம் இடத்துக்கு அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. ஸோ ஆறாம் இடம் வந்து ஆறாம் இடத்து அசுப பலன்கள்லாம் கூடுதலாக இருக்கும், தலையை நீட்டிகிட்டு இருக்கும். கடன், நோய், எதிரி கட்டுக்குள்ளே இருக்கணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சுகர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறவங்க, டயபெட்டிக் சம்மந்தப்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. டயத்துக்கு மாத்திரை எடுத்துக்கோங்க, மருந்து சாப்பிட்டுக்கோங்க. இனிப்பு பலகாரத்தெல்லாம் ரொம்ப குறைச்சிருங்க. சரியா? இனிப்பு பலகாரத்தை குறைச்சிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உத்திராடம் ஒன்றாம் பாதம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லை. சரியா? உங்கள் நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. இருந்த போதிலும் இந்த 3 நட்சத்திரம் சேர்ந்து தான் ராசியில் இருக்குது. தனுசு என்ற ராசி மண்டலத்தில் இந்த 3 நட்சத்திரமும் இருக்குது. இந்த ராசி மண்டலத்துக்கு எப்படி சார் சுக்கிரன் பலன் தராரு அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவாக தொழிலில் ஒரு பின்னடைவு சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? 10ஆம் இடத்துல சுக்கிரன் வருது வந்து என்ன ஆகுன்னு பார்த்தோம்னா, பொதுவாக 10ஆம் இடத்துல சுக்கிரன் வருதே வந்து பெண்களால் ஒரு பிரச்சனை இருக்கும், அவமானம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை நல்ல விதத்தில் புரிஞ்சுக்கணும். பெண்களால் பிரச்சனை, அவமானம், அது வயதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். வயதானவர்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. வயதானவர்களுக்கு பெண்களால் எந்த பிரச்சனையும் வராது. குடும்பத்தில் வேணால் சண்டை வரலாம், மனசடு வரலாம், குடும்ப உறுப்பினர்களிடையே மனசடு வரலாம், சண்டை வரலாம், வருத்தம் வரலாம். ஆனால் வயது வந்தவர்கள், ஒரு 40 வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து குடும்பத்துக்குள்ள சில பிரச்சனைகள், சொந்த பந்தத்தில் பெண்களால் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் இருக்கிற பெண்களால் பிரச்சனைகள், உத்தியோகத்துக்கு போகிறதுல உத்தியோகம் பார்க்குற இடத்துல பெண்களால் பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 40 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் வந்து கவனமாக இருக்கணும். குடும்பத்திலும் சரி, வெகுஜன தொடர்புலும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் சரி, தொழில் சார்ந்த இடத்துலையும் சரி கவனமாக இருக்கணும். மற்ற பெண்களுடைய வம்பு தும்புக்கு போகக்கூடாது. மற்ற பெண்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் சால்வ் பண்ண போகக்கூடாது. மற்ற பெண்களை பற்றி எந்த அபிப்பிராயமும் சொல்லக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றீங்க. எதுவும் உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டுக்காதீங்க, வம்ப விலைக்கு வாங்காதீங்க. சரியா? ஏன்னா பொதுவாக 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே பெண்களால் அவமானமும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. அதுபோக ஒரு நீசம் அடைஞ்சு கேது கூட சேர்ந்து கிரகணம் அடைறதுனால தனுசு ராசியில் இது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பர்டிகுலராக பூராட நட்சத்திரத்துக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? பூராட நட்சத்திரத்துக்கு வந்து இந்த வீடியோ வந்து நான் ஒரு அவேர்னஸுக்காகவே சொல்கிறேன், ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு குருஷியலாக இருக்கும். சுக்கிரன் எப்படி சார் கெட்டு போவார் அப்படின்னா, ஜனன ஜாதகத்தில் நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருக்கிறீங்க, எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் 3, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. அது குறிப்பாக வந்து நீங்கள் மிதுன லக்கணத்தில் பிறந்து சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருந்தாலும் நல்ல அமைப்பு இல்லை. அதுபோல் கடலை நீங்கள் வந்து ரிஷப லக்கணத்தில் பிறந்து சுக்கிரன் வந்து கடகத்தில் இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். சரியா? பொதுவாக சுக்கிரன் கடகம் சிம்மம் சம்மந்தப்படக்கூடாது. பர்டிகுலராக மிதுன லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் சுக்கிரன் வந்து கடகத்திலையும் சிம்மத்தில் இருக்கக்கூடாது. அதுபோல் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. அது பர்டிகுலராக வந்து கடகம் சிம்மம் இந்த லக்கணம் வரக்கூடாது. சரியா? இந்த இடம் இருக்கக்கூடாது. சுக்கிரனுக்கு வந்து 3 8ஆம் இடங்கள் மறைவு. அதுபோக சுக்கிரன் வந்து உங்கள் ராசி சக்கரத்தில் ராசி கட்டத்தில் கடக சிம்மம் இல்லாமல் இருக்கணும். அதுபோக ராகு பிடியில் இருக்கக்கூடாது, ராகு பிடியில் இருக்கக்கூடாது, செவ்வாயுடைய பிடியிலும் இருக்கக்கூடாது, சுக்கிரன் பிடியிலும் இருக்கக்கூடாது, சேர்ந்து இருக்கக்கூடாது. இந்த இணைவு வந்து உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஏன்னா சுக்கிரன் வந்து பொதுவாக ஒரு மனிதனுக்கு சொகுசை கொடுக்குறவர், சந்தோஷத்தை கொடுக்குறவர், மகிழ்ச்சியை கொடுக்குறவர், தாம்பத்திய சுகத்தை கொடுக்குறவர். ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண் சுகத்தை கொடுக்குற ஒரே கிரகம் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் இல்லைன்னா அந்த பூமியே வந்து சூன்யமாக இருக்கும். சரியா? என்ன சொல்லுவாங்க, கண்ணை மூடிட்டு வாழ்ந்த மாதிரி தான். சுக்கிரன் தான் ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாரு, ஒரு கேளிக்கை கொடுக்குறாரு, பொழுதுபோக்கை கொடுக்குறாரு, ஒரு இன்பத்தை கொடுக்குறாரு, ஒரு முறையில் ஒரு ஏற்றத்தை கொடுக்குறாரு. எல்லாத்துக்குமே காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் ஒரு முக்கியமான கிரகம், கலஸ்திர காரகன், குடும்பஸ்தானாதிபதி. காலப்புரட்சி சக்கரத்தில் குடும்பஸ்தானாதிபதி அவர் தான், கலஸ்தர ஸ்தானாதிபதி அவர் தான். ஒரு மனிதனுக்கு ரெண்டுமே வேணும். கலஸ்தரத்தோட குடும்பமும் வேண்டும், கலஸ்தருக்கு முன்னாடி தாய் தகப்பன் கூட குடும்பமும் இருக்கணும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கப்படுகிறது, பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ். இந்த ரெண்டுக்குமே வந்து சுக்கிரன் வருவார். தாய் தகப்பனும் கூட வாழ்கிற காலகட்டத்திலையும் தாய் கூட உள்ள உறவுக்கும் சுக்கிரன் தான் வருவார். அப்புறம் திருமணமான பின்னாடி மனைவி கூட சேர்ந்து வாழ்கிற உறவுக்கும் சுக்கிரன் தான். பெண்களுக்கும் அப்படித்தான். சரியா? பெண்களுக்கும் சுக்கிரன் ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு வந்து பெண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தால் தான் கணவன் கூட நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க முடியும். அந்த பெண்ணுக்கு வந்து நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்குற கணவன் எப்படி இருப்பான்னு சுக்கிரனை பார்த்து சொல்லிடலாம். சரியா? சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தால் தான் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நீடித்த சந்தோஷமான மனநிலை இருக்கும், சந்தோஷமான சுகம் நீடித்து கிடைக்கும். ஓகே நேர்களே, அப்பேற்பட்ட சுக்கிரன் இப்போ வந்து கோச்சாரத்தில் உங்கள் ராசியில் ராசிக்கு 10ஆம் இடத்துல நீசமாகி கேதுவோட இணைகிறாரு. ராசினா என்ன சார் அப்படின்னா மனம் உடல் தான். தனுசு ராசியில் பிறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மனதையும் உடலையும் நிர்ணயிக்க இடம் உங்கள் ராசி தான். உங்கள் மற்றதெல்லாம் வந்து உயிர், ஜீவன், ஆத்மா இதை சொல்கிறது வந்து லக்கணம், லக்கணம் லக்கணாதிபதி. உங்கள் ராசியும் உங்கள் உடல் மனம் இதை சொல்கிறது வந்து உங்கள் ராசியில் இருக்கிற சந்திரனும் ராசிநாத குரு பகவான் தான். அப்பேற்பட்ட உடலுக்கும் மனதுக்கும் சந்திரன் வந்து இப்போ வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடலும் மனமும் ஒரு நிலையில் இருக்காது. குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் அலைபாஞ்சிட்டு இருக்கும், கவனமாக இருக்கணும். சரியா? பிற பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா, கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். அதுபோல் ஜனன ஜாதகத்தில் பெண்கள் சுக்கிரன் சரியில்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கவனமாக இருக்கணும். என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து விநாயகர் பெருமானை கும்பிடணும், தினந்தோறும் கும்பிடணும். கணபதியோட காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் சொல்லணும். அதுபோக வந்து வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு அம்மனை கும்பிடணும். துர்க்கை அம்மனையோ காளி அம்மனையோ தேவி கருமாரி அம்மனையோ கும்பிடணும். ஏன்னா கேது கூட சேர்ந்து சுக்கிரன் இருக்கிறார். ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடுறது ரொம்ப முக்கியம். அதுவும் ஆக்ரோஷமான பெண் தெய்வத்தை கும்பிடணும். சிவாலயத்தில் போய் கும்பிடணும். சிவாலயத்தில் இருக்கிற துர்க்கை அம்மனையோ காளி அம்மனையோ இல்லைன்னா தெய்வ கருமாரி அம்மனையோ கும்பிடணும். சில இடத்துல தான் இருக்கும், சில இடத்துல இருக்காது. ஆனால் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் துர்க்கை இருக்கும். சிவாலயத்தில் துர்க்கை இருக்கும். அதனால் சிவாலயத்தில் இருக்கிற துர்க்கை அம்மனை கும்பிடுறது சிறப்பு. சிவாலயத்தில் உள்ள விநாயகரை கும்பிட்டுட்டு அடுத்து துர்க்கை அம்மனை கும்பிடணும். மற்றபடி கருவறையில் இருக்கிற அம்பாளையும் சுவாமியும் கும்பிடலாம். சரியா? அவங்கள கும்பிட்டுட்டு துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வர்றது கூடுதல் சிறப்பு தான். இதை தொடர்ந்து செய்யணும். செவ்வாய்க்கிழமை ராகு வழியில் செய்யலாம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ராகு வழியில் செய்யலாம். இந்த ரெண்டு கிழமையிலையும் நீங்கள் வந்து ராகு வழியில் வந்து இந்த வழிபாடு பண்ணிங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வந்து இது கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்குது. அதுபோக செவ்வாயும் வந்து 7ஆம் இடத்துக்கு வர போகிறாரு. வருகிற 26ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துட்டு ராசியை பார்ப்பார். நல்ல விதமாக இருக்காது. ஸோ தனுசு ராசிக்கு அடுத்து வருகின்ற 2 மாத காலங்கள் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. இந்த மாதம் செப்டம்பர், அக்டோபர், ஆகஸ்ட் முடிய போகுது. இன்றைக்கி தேதி 24 ஆச்சு. சரியா? அதனால் இதை இன்னொரு 5-6 நாள் தான் விட்டுருவோம். இதை தாண்டி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து செப்டம்பர், அக்டோபர் கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்கும். ஏன்னா செவ்வாயோட பார்வை ராசிக்கு இருக்குது. செவ்வாயும் சுக்கிரனை பார்ப்பார், உங்கள் ராசியும் பார்ப்பார், ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்ப்பார், ராசியையும் பார்ப்பார், ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். தொழில் பண்ணி வியாபாரம் பண்ணுற, தொழில் பண்ணி வருமானம் சம்பாதிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். தொழிலும் சுணக்கம் இருக்கும். தொழில் மூலம் அந்த அளவுக்கு வருமானம் இருக்காது, பற்றாக்குறை இருக்கும், கடன் வாங்குற மாதிரி இருக்கும், எல்லாம் டெபிட்டில் போகிற மாதிரி இருக்கும், லோனில் போகிற மாதிரி இருக்கும். சரியா? லோன் வாங்குற மாதிரி இருக்கும். கடன் தான், லோன்னா கடன் தான், இப்படி தான் போகும். செவ்வாய் பயிற்சியும் சரியில்லை, கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? புரட்டாசி மாதம் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். சூரியன் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா கொஞ்சம் நிலவரம் மாறும். 10ஆம் இடத்துக்கு சூரியன் வந்துட்டாருன்னா புரட்டாசி மாதத்துக்கு இன்னும் நாள் நிறையா இருக்குது. இன்றைக்கி ஆவணி 8 தான். புரட்டாசிங்கிறது கிட்டத்தட்ட செப்டம்பர் 15ஆம் தேதி 16ஆம் தேதி ஆயிரும். செப்டம்பர் 16 17 ஆகும். அதுக்கு மேலே கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். அதுக்கடுத்து செப்டம்பர் 15க்கு மேலே சுக்கிரனும் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். செவ்வாய் பார்வையிலேருந்து வெளியே வந்துடுவார். ஸோ நல்லா பார்த்தோம்னா செப்டம்பர் 15 வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்குது. தனுசு ராசிக்கு கவனமாக இருங்க. இது போக நான் உங்களுக்கு ஒரு சில வீடியோ போடுறேன். உங்களுக்கு வந்து ராஜயோகம் உள்ள நாட்கள் போடுறேன். அது திறப்பலன்கள். நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா இவர் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலெல்லாம் வந்து ராஜயோக நாட்கள் போட்டார், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் யோகம் உள்ள நாட்கள், குருபலம் உள்ள நாட்கள் சொன்னார் அப்படின்னு நினைப்பீங்க. அது வேற. இது வந்து பொது பலன்கள். சரியா? சுக்கிரனால் உண்டான பொது பலன்கள். சுக்கிரன் யார்? அவரோட காரகத்துவம் என்ன? சந்தோஷ வாழ்க்கை சொந்தக்காரன், சொகுசு வாழ்க்கை சொந்தக்காரன். ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி, இன்பம், ஆடம்பரம், வீடு, மனை, மனையால், கேளிக்கை, பொழுதுபோக்கு, இப்படி எல்லாத்தையும் கொடுக்குறவர் சுக்கிரன் தான். ஆண் பெண் சுகம், தாம்பத்தியம், இது எல்லாத்தையும் கொடுக்குறவர் அவர் தான். உங்கள் ராசிக்கு யார் அவர்? 6 11 கூடியவர். கடன் நோய் எதிரே கொடுக்குறவர் அவர் தான். நல்ல உத்தியோகத்தை கொடுக்குறவர் அவர் தான். லாபத்தை கொடுக்குறவரும் அவர் தான். மூத்த சகோதர வழியில் ஒரு இணக்கத்தை கொடுக்குறவரும் அவர் தான். அவர் இப்போ சரியில்லை அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து சரியில்லாமல் இருக்கும். ஆனால் அந்த தினப்பலன்கள் போடுறது வேறு. 3 நட்சத்திரத்துக்கும் மூலம் பூராடம் உத்திராடத்துக்கு தினப்பலன்கள் போடுறது வேறு. அது சந்திரன் என்ற நிலைக்கு நான் போடுவேன். சந்திரன் என்ற ராசிக்கு அன்னைக்கு குருபலம் வந்து எதுக்கு சேருதோ அதுக்கேற்ற மாதிரி பலன் போடுவேன். உங்கள் ராசியில் உள்ள 3 நட்சத்திரத்துக்குமே தினமும் குரு பலன் இருக்கும், தினமும் வரும். அது வர்றதுனால நட்சத்திரம் வலுப்படும், நட்சத்திரம் வலுப்பெறும். உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்கு குரு பலம் வரும்போது நட்சத்திரம் வலுப்பெறும். அந்த நட்சத்திரம் வலுப்பெறும் போது உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அது தனிப்பட்ட விஷயம். ஒரு மனிதனுக்கு வந்து சில அமைப்புகளில் சரியில்லாமல் போனாலுமே சில அமைப்புகளில் யோகம் இருக்கும். சரியா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தருக்கு 3 நேரம் சாப்பாடு கிடைக்குது, 3 நேரம் வயிற்றுக்கு பசிக்கு சாப்பாடு கிடைக்கும், ஆனால் கையில் 10 ரூபா கூட இல்லை. இப்படி சில பேர் இருக்கிறாங்க. 3 நேரம் சாப்பாடு கிடச்சிருப்பா, 3 நேரம் வாய்க்கு ருசியாக கிடைக்கும். காலையில் டிஃபன், மதியம் லஞ்சு, நைட்டு டிஃபன், 2 நேரம் டீ காஃபி எல்லாமே சிறப்பாக கிடைக்குது. ஆனால் கையில் 10 ரூபா கிடையாது. இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த நிலமை இருக்கும். அவங்களுக்கு வந்து கையில் காசு கிடைக்காது, எவனாச்சும் டிப்ஸ் கொடுப்பானா அலைஞ்சிட்டு இருப்பாங்க. மாதத்தில் ஒரு நாள் தான் சம்பளம் கிடைக்கும், வேறு எதுவும் வருமானம் கிடைக்காது. ஆனால் நினச்ச நேரம் எதை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ஸ்வீட் ஸ்டாலில் இருக்கிறவங்களும் அப்படி தான், எதை வேணாலும் அள்ளி வாயில போட்டுக்கலாம், அல்வா எடுத்து வாயில போட்டுக்கலாம், லட்டை எடுத்து வாயில போட்டுக்கலாம். ஆனால் காசுங்கிறது கிடைக்காம இருக்கும். மற்ற சுகங்கள் இருக்காது. ஒரு நினச்ச நேரம் சினிமா பார்க்க முடியாது, ஒரு ட்ரெஸ்ஸு பிடித்து வாங்கி போட முடியாது, ஒரு பெண்ணோட சேர்ந்து எங்கேயும் போக முடியாது, ஒரு இன்பமாக துன்பம் சில சௌகரியங்கள் குறையப்படும். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து இதுதான் சந்தோஷம் அப்படின்னு நிலையிட்டு எதுவுமே சொல்ல முடியாது. பற்றாக்குறை எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லாருக்குமே எல்லா விஷயத்திலும் சில பற்றாக்குறைகள் இருக்கத்தான் செய்யுது. பற்றாக்குறை இல்லாத மனிதன் யாருமே இல்லை. பற்றாக்குறை எல்லாத்துக்கும் இருக்குது. வாழ்க்கையில் பற்றாக்குறை இல்லாத மனிதன் யாருமே இல்லை. நிறைவு பெற்ற மனிதன் யாருமே இல்லை. மன நிறைவு பெற்ற மனிதன் யாருமே இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, மன நிறைவு யாருக்குமே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பிரதமர் எடுத்துட்டோம்னா அவருக்கு மனைவி கிடையாது. உண்மையாக சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், இதில் எந்த தேவையும் கிடையாது. இந்தியாவின் பிரதமருக்கு மனைவி கிடையாது. அது அவருக்கு ஒரு பற்றாக்குறை தான். இது உள்ளதான், ஊரறிஞ்ச ஒன்றும் சொல்கிறதுனால தப்பு கிடையாது. உதாரணத்துக்கு சொன்னேன். இது மாதிரி யோகங்கிறது வேற. யோகங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு வந்து சில கெடுபலங்கள் இருந்தாலுமே நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி அந்த குருபலம் கிடைக்கும் போது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில நிறைவுகள் நடக்கும், சில சந்தோஷம் நடக்கும். அதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன், தினப்பலங்கள் வீடியோ போடுறேன். ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து ஒரு அர்த்தத்தை தான் போடுவேன். எல்லாத்துக்குமே வந்து ஒரு லிங்க் இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும். அர்த்தம் இல்லாமல் எந்த வீடியோவும் போட மாட்டேன். ரீசன் இல்லாமல் போடவே மாட்டேன். முகாந்திரம் இல்லாமல் போட மாட்டேன். அதனால் நீங்கள் வந்து என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு சில டவுட் வரும். என்னடா இவர் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து ராஜயோகம்னு போட்டார், அது வந்து நட்சத்திரத்துக்கு, 3 நட்சத்திரத்துக்கு. இது வந்து உங்கள் ராசிக்கு, ராசி சம்மந்தப்பட்ட சுக்கிரனுக்கு, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய விசேஷம் காரகத்துவத்துக்கு. ஓகே நேயர்களே, தனுசு ராசிக்கு முடிந்த அளவு நான் புரியும்படி தான் வீடியோ போடுறேன். கோச்சார நிலைகளில் உள்ள கிரக சேர்க்கைகள், கிரக பயிற்சிகள், கிரக அமைப்புகள், தசாபுத்தி பலன்கள், அதுபோக தின பலன்கள் எல்லாத்தையுமே தான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜோயசா செக் பண்ணுறேன், அணுகுங்க. சரியா? இருந்த போதிலும் இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இப்போதைக்கு வந்து அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இல்லை. செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பின்னாடி தான் ஒரு மாற்றம் வரும். சரியா? கிட்டத்தட்ட அது புரட்டாசி மாதம் வந்துடும். புரட்டாசி மாதத்துக்கு மேலே தான் ஒரு மாற்றம் வரும். சூரியனும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில வருவாங்க. செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் கோவப்படுவீங்க. இப்போ இருந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா 26ஆம் தேதி தான் அவர் வந்து பயிற்சி ஆறாரு. 26ஆம் தேதி இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஸோ இப்போயே வந்து கொஞ்சம் சூடு பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. பேச்சில் நிதானத்தை வச்சுக்கோங்க.
கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. ஆத்திரப்படுறவனுக்கு புத்தி மட்டுமாங்க, ஆத்திரப்படாதீங்க, சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கும் சொல்கிறேன், ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பவராக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் ராகு கூட சனி கூட சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். அதுபோல் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் மிதுனத்திலேயே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா இப்போ மிதுனத்துக்கு தான் போகிறாரு. எப்போ வந்து செவ்வாய் வந்து புதன் சம்மந்தப்படுறாரோ அப்போ நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். கண்ணில் இருந்தாலும் சரி, மிதுனத்தில் இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஆயில்ய நட்சத்திரங்கிறது கடகம், கடகத்தில் நீசமாக போவார். கேட்டைங்கிறது வந்து விருச்சிகம், விருச்சிகம் அவர் ராசி தான், அவர் சொந்த ராசி தான், ஏதோ மத்தியம பலனை கொடுப்பார். அடுத்து வந்து மீனத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார், ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தாலுமே. ஸோ புதன் சம்மந்தப்பட்ட வீடுகளையோ புதன் சம்மந்தப்பட்ட நட்சத்திரத்திலேயோ இருக்க பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஏன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் சிலர் அந்த அமைப்பில் பிறந்திருப்பீங்க, அது உங்களுக்கு தான் தெரியும், சரியா? அது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களுக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தை தரவாக தெரிஞ்சுக்கணும். லக்கணம் என்ன, லக்கணாதிபதி என்ன, லக்கணாதிபதி எங்கே இருக்கிறாரு, லக்கண சுபர்கள் எங்கே இருக்கிறாங்க, 5 9 கூடிய ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்களா, ராசி தனுசு ராசி தான், ராசியாதிபதி எப்படி இருக்கிறாரு, நட்சத்திராதிபதி எப்படி இருக்கிறாரு, நான் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், பூராட நட்சத்திரத்துக்கு நட்சத்திரநாதன் சுக்கிரன், சுக்கிரன் எப்படிப்பா இருக்கிறாரு, ராசி கடத்தில் எப்படி இருக்கிறாரு, நல்ல நிலைமையில இருக்கிறாரா, கெட்டு போயிருக்கிறாரா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னா, தெரிஞ்சு வச்சா தான் உங்களுக்கு வந்து பலன்களை பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேண்டிய கிரகங்களை நீங்கள் பார்க்கணும். உங்கள் நட்சத்திரநாதன், ராசிநாதன், லக்கணாதிபதி, லக்கண சுபர்கள், இந்த 5 பேரையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். கம்பல்சரியாக தெரிஞ்சு வச்சா தான் உங்களுக்கு வந்து ஜோதிடத்தில் உள்ள பலன்கள், சாதக பாதங்கள், இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது தெரியாமல் நீங்கள் அதை சும்மா கேட்குறது வந்து அர்த்தமற்றது, மீனிங் அற்றது, சரியா? எதையுமே பொருளுடன் தேரணும், இல்லைன்னு இப்படி போயிடும். அர்த்தமற்ற கேள்வியும் பொருத்தமற்ற பதிலும் அப்படி ஒரு வாக்குவாதத்தில் போயிடும். அதனால் நீங்கள் அர்த்தமுள்ளமாக இருக்கணும்னா நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும், சரியா? இனிமேனாச்சும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சில பேர் தெரியாதவர்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் குருஷியலாக இக்கட்டான நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். ஓகே நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன். இப்போ சுக்கிரன் கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கிறாரு. பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகத்து போகிறவங்களும் சரி, தொழில் பண்ணுறவங்களும் சரி, கவனமாக இருங்க. குறிப்பாக வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழிலில் கவனமாக இருக்கணும். ஆடை ஆபரணங்கள் வச்சுருக்கிறவங்க, ஸ்வீட் கடை வச்சுருக்கிறவங்க, கேளிக்கை நிகழ்ச்சி பொழுதுபோக்கு அம்சங்கள் இருந்தவங்க, பிளாட்ஃபாரத்தில் வேலை பார்க்குறவங்க, பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டு வச்சுருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, மால் வச்சுருக்கிறவங்க, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் அதிகமாக ஆளுகளை போட்டு வேலை பார்க்குற இடத்துல கவனமாக இருக்கணும். ஏன்னா பிரச்சனை பெண்களால் தான் வருது. ஸோ சில இடத்துல பெண்கள் மட்டும்தான் வேலை பார்ப்பாங்க. அங்கே ஒரு 2 பேரும் ஆம்பளை இருப்பாங்க. அந்த கேஷியரும் அந்த சூப்பர்வைசரும் ஆம்பளை இருப்பாங்க. அங்கே எதனாச்சும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த இடத்துல பெண்களுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல தான் பிரச்சனை அதிகமாக வரும். ஸோ அந்த இடத்துல இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். இதெல்லாம் நிறைய இருக்குது. இன்றைக்கி நம்ம இன்றைக்கெல்லாம் அந்த ஜவுளி கடைக்கு போயிட்டோம்னா பெண்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. நகை கடைக்கு போயிட்டோம்னா பெண்கள் தான் நிறையா இருப்பாங்க. அவங்களுடைய டாமினேஷன் தான் அதிகமாக இருக்கும். அது சார்ந்த இடத்துல இருக்கிற ஆண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோல் பெண்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? பெண்களும் வந்து தொழிலில் கவனமாக இருக்கணும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கணும்.
வேறு எதுவும் வம்பு தும்புக்கு போனீங்கன்னா சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இதுவும் கடந்து போகும். இந்த பலம் இழந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகள் கொடுப்பாரு, இல்லைன்னு சொல்லலை. கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.